Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் வந்து ஹேர் ஃபால் தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்மளோட ஹேர் ஃபாலை எப்படி ஸ்டாப் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒரே வாஷில் நம்மளோட முடியை எப்படி ரொம்பவே ஷைனிங்காக மாற்றுறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவு சாதத்தை முதல் நாள் நைட்டே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அடுத்த நாள் அந்த பழைய சாதத்தை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு பனானா ஆட் பண்ணிக்கலாம். பனானாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தயிர் ரொம்ப குளிர்ச்சின்னு நினச்சிங்கன்னா தயிருக்கு பதிலாக அரை கப் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே வீடியோ பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கொர கொரப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணோன்னா அப்போ தான் கொஞ்சம் கூட முடியல திப்பி திப்பியாக ஒட்டாமல் நல்லா கிளியராக வாஷ் ஆகும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ஸ்கேல்பில் முடியில எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 20 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஷாம்பூ வச்சு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. ஹேர் வாஷ் பண்ணினதுக்கப்புறமா உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும் உங்களோட முடி வந்து ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வாஷ்லேயே உங்களோட ஹேர் ஃபாலும் நல்லாவே குறைஞ்சிருக்கும். வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிகிட்டே வரும்போது உங்களோட ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹேர் வந்து ட்ரை ஆகி ஸ்ப்ளிட்டன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது கூட சரியாயிடும். பார்லர் போகாமல் வீட்லேயே நம்மளோட முடியை நல்லா ஷைனிங்காக மாற்றுறதுக்கு இந்த டிப்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இந்த டாப் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் 280 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிளாத் வந்து ரயான் கிளாத்து. டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜமுக்கி வச்சு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ். ஸ்லீவ்லேயுமே நல்ல ஒர்க் இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நான் வந்து ரெட் கலர் தான் வாங்கியிருந்தேன். ட்ரெஸ்ஸோட உள் சைடு கூட பார்த்தீங்கன்னா தையலுக்கு வெளியில் ஓவர்லாக் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரெஸ் வந்து 280க்கு நல்லாவே ஒர்த்தபிள்னு சொல்லலாம். நீங்கள் டெய்லி வேர்க்கு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே கிராண்ட் லுக் கிடைக்கும். வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமும் கூட நமக்கு சாயம் அந்த அளவுக்கு போகவே இல்லை. ரொம்பவே குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
செல்லோ டேப் யூஸ் பண்ணும்போது நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு அதோட எண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு தேய்ச்சி தேய்ச்சி தேடுவோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு வழியாக கண்டுபிடிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக செல்லோ டேப்போட எண்டை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சிசரே இல்லாமல் நம்மளோட செல்லோ டேப்பை எப்படி கரெக்டாக கட் பண்ணுறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். தேவையான அளவு செல்லோ டேப்பை பிச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஊக்கை வச்சு செல்லோ டேப்போட சென்டரில் இந்த மாதிரி கரெக்டாக குத்தி விட்டு கீறி விட்டிங்கன்னா போதும், அந்த செல்லோ டேப் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு கட் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் செல்லோ டேப்பை கட் பண்ணுறதுக்கு நம்ம கத்தி இல்லை சிசரை தேடிட்டு இருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த செல்லோ டேப்போட எண்டில் இந்த மாதிரி ஊக்க வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் செல்லோ டேப்பை எடுத்து யூஸ் பண்ணும்போது செல்லோ டேப்போட எண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் செல்லோ டேப்பை சுற்றி சுற்றி தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம், உங்களோட டைமும் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் இதே ஊக்கை வச்சு நம்ம செல்லோ டேப்பையும் கூட ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஊக்கு வச்சு குத்தி செல்லோ டேப்பை கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான டக்குன்னு செய்கிற மாதிரி எக் சப்பாத்தி ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா அரை தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன கேரட்டையும் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுட்டு ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை இந்த மாதிரி நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகி வந்ததுக்கப்புறமா அந்த வெஜிடபிள்ஸோடு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட எக் ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இந்த எக் ஸ்டஃபிங்கை நம்ம சப்பாத்திக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சு ரோல் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். சப்பாத்திக்கு பதிலாக நீங்கள் தோசைக்கு நடுவில் கூட வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். இதை நம்ம பசங்களோட லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இது ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி யூனிராப்ஸோட பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி வைப்பர் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இந்த வைப்பரை வந்து நார்மலாக நம்ம பாத்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் தள்ளி விடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். பட் இதை வச்சு நம்ம எப்படி வாலில் இருக்க டைல்ஸ், தரையில் இருக்க டைல்ஸ் எல்லாம் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா திக்கான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி வைப்பரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு நடுவில் வைப்பரை வச்சுட்டு வைப்பரோட ரெண்டு சைட்லேயும் அந்த துணியை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த துணி வந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கிளிப்பை போட்டு விட்டுக்கலாம்.
கிளிப்பை அந்த துணியோட நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. அப்போ தான் அது வைப்பரோட நல்லா ஃபிக்ஸ் ஆகும். இப்போது இந்த வைப்பரை நம்ம இன்றைக்கி ஒரு மாப் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தோன்னா கிச்சன் செவுத்துல, பாத்ரூம் செவுத்துலலாம் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க. அது ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டோம். ஸோ அதெல்லாம் கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த துணியில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்டுருக்கேன். இப்போ இதை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே செவுத்துல இருக்க டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். எல்லா அழுக்கும் அந்த துணியில் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். செவுத்துல இருக்க டைல்ஸ் மட்டும் இல்லை, தரையில் இருக்க டைல்ஸையும் நீங்கள் இதே மெத்தடில் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு மாப் யூஸ் பண்ணுறதை விட வைப்பர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஊசியில் நூல் கோர்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு ஊக்கை வச்சு நொடியில் எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நைலான் கயிறு இருந்துச்சுன்னா அதில் ஒரு மெல்லிசான கயிறை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் வேணாம், இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்தாவே போதும். இப்போ ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஊக்கோட ஹெட் போர்ஷனில் அந்த நரம்பை ஒரு லூப் மாதிரி இந்த மாதிரி மடித்து அந்த ஹெட் போர்ஷனில் வச்சுக்கோங்க. ஒரு செலோ டேப் வச்சு அந்த நரம்பையும் ஊக்கோட ஹெட் போர்ஷனையும் இந்த மாதிரி நல்லா சுற்றி ஒட்டி விட்டுருங்க. நல்லா டைட்டாக ஒட்டி விடுங்க. அப்போ தான் அந்த நரம்பு வந்து ஊக்கோட நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நரம்பு வந்து ஊக்கில் நல்லா ஸ்ட்ராங்காகவே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஊசி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஊசியோட ஹோல்குள்ளே நரம்போட லூப்பை ஃபுல்லாக நம்ம உள்ளே விட்டுறலாம். நரம்பு ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால அந்த ஊசியில் இருக்க ஓட்டைக்குள்ளே நரம்பு ரொம்ப ஈஸியாகவே வந்துருச்சு. இப்போது அந்த நரம்போட லூப் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம நூலை உள்ளே விட்டு இழுத்துக்கலாம். நம்ம ஊசியை இந்த மாதிரி வெளியில் இழுத்தோன்னா போதும், அந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஊசிக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்ம எவ்வளோ ஈஸியாக ஊசியில் நூல் கோர்த்துட்டோன்னு. இனிமேல் கை வலிக்க கண் வலிக்க கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்த்து பாருங்கள். சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் ஊசியை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த நூல்கண்டில் இருக்க கார்ட்போர்ட்குள்ளே இந்த மாதிரி ஊசியை வெளியில் தெரிகிற மாதிரி இன்சர்ட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஊசி வந்து எப்போவுமே மிஸ் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஊசி நூல் போடுறதுக்குனே தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஊசி நூல் கண்டை போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைமும் ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்காக நீங்கள் தனித்தனியாக ஊக்கில் ரெடி பண்ண வேண்டாம். ஒரு வாட்டி ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதையும் நீங்கள் அந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.